உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார் திரைப்பட தயாரிப்பாளர் ஏ வி எம் சரவணன். அரசியல் தலைவர்கள், திரையுலகினர் அஞ்சலி. ஏ வி எம் சரவணன் மறைவுக்கு anbumani ramadoss இரங்கல். திரையுலகில் புதுமைகளை புகுத்துவதற்கு காரணமாக இருந்தவர் என புகழாரம். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் பணிகளை தொடங்கியது தேர்தல் ஆணையம். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் தேர்தல் அலுவலர்கள் நியமனம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று மாலை இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புட்டின். தலைநகர் டெல்லியில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக அளவாக சென்னையை அடுத்த மணலி புதுநகரில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளதாக தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. கார்த்திகை தீபத்தின் போது வன்முறை வெடித்ததால் மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடையாணை பிறப்பித்தது காவல்துறை. திருப்பரங்குன்றம் மலைத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி பிறப்பித்த ஆணைக்கு எதிராக தமிழக அரசு மனு. உயர்நீதிமன்றம் இன்று விசாரணை. வானோடிகள் பற்றாக்குறை எதிரொலி. சென்னையில் இன்று ஒரே நாளில் முப்பத்து ஒன்பது வானூர்திகள் சேவையை ரத்து செய்தது இண்டிகோ நிறுவனம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து நான்காயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கன அடியாக சரிவு. நீர் திறப்பு குறைவாக உள்ளதால் நீர்மட்டம் நூற்று பதினைந்து புள்ளி ஏழு ஐந்து அடியாக உயர்வு.